ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனல்ல பெரியவா தொடர்பான பல அனுபவங்கள் பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்குறோம். அந்த காலத்துல பல வருடங்களுக்கு முன்னால டி எஸ் ராமசுவாமி ஐயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். டி எஸ் ராமசுவாமி ஐயர் அது வந்து ஒரு வர்த்தகம் தொடர்பான ஒரு பொதுத்துறையில ஒரு பெரிய புள்ளி அவர். அவருக்கு வந்து மத்திய அரசாங்கத்துல பத்மபூஷன் விருது கிடைச்சது. இந்த அளவுக்கு அப்படின்னா பாருங்க, அவர் அவர் எப்படிப்பட்டவர்னு பாருங்க. இந்த அளவுக்கு பெரிய மனுஷன். அவருக்கு மகாபெரியவன்னா ரொம்ப பக்தி, பெரியவன்னா ரொம்ப இஷ்டம். மகாபெரியவாளை எப்பப்ப தனக்கு நேரம் கிடைக்கிறதோ பெரியவாளை வந்து தரிசனம் பண்ணுவார். பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் பார்த்தேன்னா இந்த பெரியவா கிட்ட வந்து ஒரு நாளைக்கு அவரோட சந்நிதியில உட்கார்ந்து நமஸ்காரம் பண்ணி அந்த மகானுடைய பார்வைப்பட்டு புறப்பட்டு போறதுங்கிறது ஒரு பெரிய சார்ஜ், பெரிய பலம் அது. எத்தனை பிரபலங்கள்லாம் மகாபெரியவர்கிட்ட வந்திருக்காரு. ஆர் வெங்கட்ராமன் ஜனாதிபதி, T N Seshan election commission இருந்தவர், கிரீஸ் நாட்டு இளவரசி, பக்தவச்சலம் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர், எத்தனையோ பேர். எம்ஜிஆர் வந்திருக்கார், காமராஜர் வந்திருக்கார். மகாபெரிவா தரிசனத்துக்கு வராத பிரபலங்களே பார்க்க முடியாது. நடமாடும் தெய்வம் நிற்கும் நம்மிடையே நடமாடி கொண்டிருக்கிற தெய்வம். என்ன ஒரு ராஜா அப்படின்னா ஒரு அசோகரா, கனிஷ்கரா, சந்திரகுப்த மௌரியரா, பீரியட் இதுன்னு சொல்ல முடியும். இந்த வருஷம் பிறந்தார், இந்த வருஷம் மறைந்தார், கல்லறை.
மகான்கள் அப்படி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மகாபெரிவா சித்தியானாலுமே மகாபெரிவா இன்றைக்கும் நம்முடன் இருந்து கொண்டிருக்கிறார். நமது பிரார்த்தனைகளுக்கு அந்த மகான் செவி சாய்த்து கொண்டிருக்கிறார். உண்மையான நம்பகமான நேர்மையான பிரார்த்தனைகளை மகாபெரிவட்டை யார் வச்சாலுமே அந்த பிரார்த்தனைகளை அந்த மகான் நமக்கு நிறைவேற்றி தருகிறார். இதெல்லாம் யாருக்கு நன்னா தெரியும்னா அனுபவப்பட்டவர்களுக்கு தெரியும். பெரியவா மூலமா நேரடியா பலனடைந்தவர்களுக்கு இந்த பக்தியை பத்தி நன்னா தெரியும். அதனாலதான் இன்னைக்கு உலகம் முழுக்க மகாபெரிவாளை கொண்டாடுறாங்க. இன்னைக்கு இந்த ராமசுவாமி ஐயர் சொன்னேனே, டி எஸ் ராமசுவாமி ஐயர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருக்கார். வெளியே இருக்க யார்கிட்டயோ பெரியவா பேசிட்டு இருக்காரு, அவரோட வந்தவெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காரு. திடீர்னு பெரியவா தகவல் வருது, இவ வந்திருக்க, வெளியே காத்துட்டு இருக்க தரிசனத்துக்கு அப்படிங்கிறது. யாருமே நேரடியாக கூப்பிட்டு வந்துட மாட்டாங்க. கொஞ்சம் அப்படி ஒரு இடத்துல உட்காந்து வச்சுட்டு ஒரு பெரிய பிரபலமாக இருந்தா அவர்கிட்ட வந்து சொல்லுவார் மகாபெரியவர்கிட்ட, பெரியவா அதுக்குள்ள வந்திருக்க, அஞ்சு நிமிஷம் இருக்கும், பத்து நிமிஷம் இருக்கும், இல்லை மத்தியானம் வந்து சொல்லுவார், அதெல்லாம் சொல்லுவார். ஆனா ஒரு பிரபலம் அப்படின்னா அதற்குண்டான ஒரு மரியாதையை மகாபெரிவா கொடுத்துருவார். அவரெல்லாம் காக்க வைக்கக்கூடாது மகாபெரிவா சொல்லியிருக்கார். ஒரு பிரபலத்துக்கு ஏன் ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ஒரு இடத்துல கொடுக்குறா, ஒரு கோவில்ல கொடுக்குறா, ஒரு என்னோட சந்நிதியில கொடுக்குறா அப்படின்னா அவளுக்கு நிறைய ஜோலி இருக்கும், அவ பல இடத்துக்கு போக முடியா இருக்கும். அவளை பிடிச்சி நம்ம ஒரு இடத்துல உட்காந்து வைக்கக்கூடாது பெரியவளை சொல்லியிருக்கார். இவரை கூட்டிட்டு வர சொல்லிட்டார். கூட்டின்னு வந்துட்டார். கீழே உட்கார்றாரு. யாரு? டி எஸ் ராமசாமி ஐயர். சிப்பளங்கால் போட்டுன்னு உட்கார்றாரு. கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, உட்காந்துட்டார். இப்போ ஒரு இடத்துக்கு போறோம்னா இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை எல்லாராலையும் தரையில உட்காரவே முடியாது. தரையில உட்கார முடியாது. சம்பளங்கால் போட்டுன்னு உட்கார சொல்லுங்க பார்ப்போம், முடியாது, ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இருக்கிற உணவு கட்டுப்பாடுகள், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இதெல்லாம் என்ன பண்றது, உடம்புல இருக்கிற என்ன சொல்றது எலும்பு இதெல்லாம் வளர்ச்சிக்கு அல்ல. நம்ம சாப்பிட்றதே சத்தான ஆகாரங்கள் கிடையாது. சத்தெல்லாம் போக்கின சத்து இல்லாதவற்றை தான் நம்ம சாப்பிட்றோம். உணவுங்கிறது ஒரு பெரிய விஷயம்னு வச்சுக்கோ, பெரிய கடல், அதுக்குள்ள நம்ம ரொம்ப போக வேண்டாம்.
இன்னைக்கு பல பேர் பார்த்தோம்னா எல்லாம் நின்றுட்டு தான் கூடுவா. ஒரு இடத்துல உட்காருமா மறைக்கிறதும் உட்கார முடியாது. அவள் கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது. உட்கார்றது கஷ்டம், எந்திரிக்கிறது கஷ்டம். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு பல பேருக்கு அப்படிதான் இருக்கு. எல்லாராலையும் ஒரு ஒரு பந்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா டேபிள் சேர் தான் எல்லாமே. திடீர்னு இடம் இல்லை, ரெண்டு பேர் கீழே உட்காருவோன்னா ஐயோ எங்களால் கீழே உட்கார முடியாது, டேபிள் தான் வசதி அப்படின்பா. ஒன்றும் பண்ண முடியாது. இவர் உட்காந்துருக்கார். பெரியவா அவரை பார்க்கல. யார? ராமசுவாமி ஐயர். மகான் பாருங்க, அவருடைய ஞான திருஷ்டி பாருங்க. அவரை பார்த்துட்டு சொல்றாரா, நீங்க ஏன் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கீள், காலை நன்னா நீட்டி உட்காருங்க, காலை நன்னா நீட்டி தாராளமா உட்காருங்க அப்படிங்கிற. நீங்க எங்கேன்னு கேள்விப்பட்டிருக்கல, ஒரு கோவில்லையோ ஒரு மகானுடைய சந்நிதியிலையோ ஒருத்தர் காலை நீட்டிட்டு உட்கார்ந்து, அதுவும் சந்நிதிக்கு முன்னாடி, யாரும் கடைசியில இருக்கலாம், ஒரு மண்டபத்துல ஏதான ஒரு ஓரத்துல முடியாதவா காலை நீட்டிட்டு உட்காரலாம். இங்க பெரியவாளுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காரு, பெரியவாளுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காரு அவர். நீங்க நன்னா காலை நீட்டி சௌகரியமா உட்காருங்க பரவாயில்ல அப்படிங்கிற. இருக்கிற அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி. அவர் கூட வந்தவாளுக்கு, அங்க இருக்கிற தொண்டர்களுக்கு, ஏன் இவருக்கே ராமசுவாமி ஐயருக்கே அதிர்ச்சி. எப்படி பெரியவா அப்படி சொல்ற? ஒரு இடத்துல யாரான அப்படி உட்கார்ந்து இருந்தால்னா, ஏங்க இது வந்து ஒரு கோவில், ஒரு வழிபாட்டு இடம், இங்க வந்து காலை நீட்டி இப்படி உட்காடுறீங்களே, உங்களுக்கா தெரிய வேணாம? நம்ம எவ்வளவு இடத்துல நம்மளும் கேட்டிருக்கோம், நம்மளும் பார்த்துருக்கோம். ஆனா இந்த இடத்துல அவரை காலை நீட்டி உட்கார சொல்றார் மகா பெரியவா. என்ன காரணமாக இருக்கும்? இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.